அதிவேகமாக உள்ளே நுழைந்த மகளை பார்த்தாள் வேதா. வழக்கம் போல் ஆத்திரமும் தன்னிறக்கமும் தான் இருந்தாள் பத்மினி. யாருடன் தான் ஒத்துப்போக முடிந்தது இவளால்? ஒரே குழந்தையுடன் நிறுத்தி கொண்டால் அதிக செலவாகாமல் தப்பிக்கலாம், வேலையும் மிச்சம் என்று எப்போதோ எண்ணியது தவறா என்று சிந்தனை உதித்தது. வேலையை முடிஞ்சு நேரா வரியா? அனுசரணையாக கேட்பது போல் கேட்டாள். என்ன சாப்பிட்ற? ஒரு சொட்டு விஷம். அதெல்லாம் இந்த வீட்டில் கிடையாது. தோசை வேணும்னா மாவு இருக்குது, ஆனால் புளிக்கும். விஷமே சாப்பிட்றேன்னு சொல்கிறேன். என்னமோ புளிப்பு அது இதுன்னு ஒன்றும் வேண்டாம் போ. முணுமுணுத்தபடியே தன் அறைக்குள் நுழைந்தாள் பத்மினி. அவள் கணவன் வீட்டுக்கு போய் ஒரு வருடம் ஆகியிருந்தாலும் அவள் குணம் புரிந்து அந்த அறையை அப்படியே விட்டு வைத்திருந்தார்கள். உள்ளே நுழைந்தவள் அதே வேகத்தில் திரும்ப வந்தாள். பார்த்து பார்த்து எனக்கு பண்ணி வச்சிங்களே ஒரு கல்யாணம் என்று தாயை சாடினாள். மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்ச? படிப்பு இருக்கு, கை நிறைய சம்பளம் வாங்குறாரு. தனக்கு பிடிக்காதவருக்கு அம்மாவே வக்காலத்து வாங்குவதா? பச்சை துரோகம். பத்மினி பெருமினாள். தான் தான் வசத்தின்னு கர்வமும் இருக்கு, அதை விட்டுட்டியே. வேதாவுக்கு அலுப்பாக இருந்தது. வாரம் தவறாமல் இவள் கணவனுடன் சண்டை போட்டுக்கொண்டு தாய் வீட்டுக்கு வந்து விடுவது எப்போதுதான் நிற்குமோ? அவர் செய்கிறது தான் ரைட்டு. நான் என்ன செஞ்சாலும் தப்பு கண்டுபிடிச்சு கொண்டே இருக்கணும்னா அவருக்கு பத்மினியின் குரல் தழுதழுத்தது. அதே சமயத்தில் பத்மினி இருக்காளே, அவ செய்கிறது தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டாமா, அதுதான் பிரச்சனையே என்று தன் தாயிடம் முறையிட்டு கொண்டிருந்தான் கார்த்தி. அவ குணம்தான் புரிஞ்சு போச்சுல்ல, என்ன செஞ்சாலும் கண்டுக்காத என்று அறிவுரை வழங்கினாள் மங்களம். அது எப்படி இன்னைக்கு உப்புமா பண்ணியிருந்தா பேரில் உப்பு இருக்குதான், அதுக்காக கரண்டி கரண்டியாக உப்பை வாரி போடணுமா? அப்படியே தூக்கி கொட்டிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்கணும் நீ தோணுச்சு. ஆனால் அவள் கத்துவாளேன்னு பயந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டு முடித்தேன். மங்களத்திற்கு அவனுக்கு பரிந்து பேச தோன்றவில்லை. ஒரே மகன் என்று பார்த்து பார்த்து அவனுக்கு பிடித்ததாக சமைத்து போட்டது ஒரு காலம். இன்று அவன் அவளுக்கு மகன் மட்டுமல்ல, இன்னொரு பெண்ணின் துணைவன். அவனைப் போலவே தானும் சிறுபிள்ளைத்தனமாக விட்டு கொடுக்காமல் இருந்தால் எப்படி? நிறைய படித்த பொண்ணு வேணும்னு சொன்னான். அவள் படிச்சுக்கிட்டே இருந்ததில் சமைக்க கற்றுக்கு நேரமில்லாமல் போயிருக்கணும்னு அப்போவே தெரியாமல் போச்சு. இனிமே என்ன செய்யறது? விட்டுப்படி. மகன் காதில் அந்த அறிவுரை விழுந்ததாக தெரியவில்லை.
உப்புமா விஷயத்திலேயே இருந்தான். நானும் முதல்ல ஒன்றும் சொல்ல வேண்டாம்னு தான் பார்த்தேன். ஆனால் அவ வாய்க்கு பயந்து என்று சொல்லிக்கொண்டே போன மகனை இடைமறித்தாள் மங்களம். என்னடா பயம் புரியாமல் கேட்டாள். முன்னாடி ஒரு தடவை பீன்ஸ் பொரியலை கருக விட்டுட்டா. அடுப்புலேயே ஏதாச்சும் வச்சுட்டு டிவியை பார்த்து யோகா பண்ண போனால் வேறு எப்படி இருக்கும்? இதை எவன் சாப்பிடுவான்னு கத்துனேன்னா எனக்கு இவ்வளோதான் தெரியும். உங்கள் அம்மா மாதிரி சமைச்சு போட பொண்டாட்டி வேணும்னா படிக்காத பொண்ணை பார்த்து கட்டியிருக்கணும் அப்படின்னு காளி மாதிரி ஆடுனா பாரு, பயந்துட்டேன். தாய்க்கு கோபம் வந்தது. இவர்கள் சண்டையில் தன்னை எதற்கு இழுக்கிறார்கள்? ஆஃபீஸிலிருந்து நேரா வரியா? பேச்சை மாற்ற பார்த்தாள். ஆமாம், அவ ஏன் எங்கள் வீட்டில் இருக்க போகிறா? அம்மா வீட்டில் அவளுக்கு ஆசார உபசாரம் நடக்கும்ல. சற்று பொறுமையுடன் கூறியவன், இதுக்குத்தான் அழகில்லாத அனாதை பொண்ணை பார்த்து கட்டியிருக்கணுன்றது என்றான் நொந்த குரலில். கட்டியவளுக்கு ஒரு நியாயம், இவனுக்கு ஒரு நியாயமா? கோபம் வந்தால் போக இவனுக்கு அம்மா வேண்டுமாம், அதையே மனைவி செய்தால் ஆத்திரம். நல்ல பிள்ளை. சிரிப்பை அடக்கிக் கொண்டு மங்களம் யோசித்தாள். தான் உபசாரம் பண்ணி உணவளிப்பதால் தான் ஒவ்வொரு முறை மனைவி கோபித்து கொண்டு பிறந்தகம் போய்விடுவதும் சாப்பிட இங்கு வந்துவிடுகிறான். எனக்கு கொஞ்ச நாளாக உடம்பே சரியில்லை கார்த்தி. இன்னைக்கு பெருசாக ஒன்றும் ஆக்கலை. நீ போகிற வழியில் ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டுக்க என்று அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டினாள். தனது ஏமாற்றத்தை மறைத்தபடி, ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு இருக்கு, பேசாமல் டைவர்ஸ் வாங்கிடுறேன் என்றபடி எழுந்தான் கார்த்தி. தியானம் பண்ணுவதாக பெயர் பண்ணிக்கொண்டு தன் அறையிலிருந்து அப்பா எல்லாவற்றையும் கேட்டு கொண்டிருந்துவிட்டு வெளியே வந்தார். பசியோடு வந்திருக்கான் பாவம், உடம்பு முடியலன்னு ஏன் கதை விடுற என்று மனைவி மேல் பாய்ந்தார். நான் போடாத சண்டையா? அப்புறம் எப்படியோ சமாதானமாகி நான் இந்த 30 வருஷம் உன் கூட குப்பை கொட்டலையா? இந்த காலத்து பசங்க ஆவுன்னா டைவர்ஸ் அது இதுன்னு போயிடுறாங்க. உள்ளூர்லேயே பொண்ணு எடுத்தது தப்பு என்றாள் மங்களம். ஹோட்டலை கடந்தபோது கார்த்திக்கு விரக்தி எழுந்தது. சமைக்க தெரிந்தவங்களெல்லாம் கை நிறைய சம்பாதிக்கலாம் என்று பேராசையாக வெளிநாட்டுக்கு போய் சமைக்கின்றார்கள். இங்கிருப்பவனோ முன்ன பின்னே சமையலறைக்கு போயிருக்க மாட்டாள். மனைவி மோசமாக சமைத்தால் திட்ட முடியும். இங்கு அது நடக்குமா? பசியுடன் வீடு திரும்பியதும் அவனுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. பத்மினி வீட்டில்தான் இருந்தாள். அதுவும் அழகாக அலங்கரித்து கொண்டு. அப்படியானால் தன் நினைத்தது போல் அவள் கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு போகவில்லையோ?
இன்னைக்கு ரொம்ப வெயிலில் களைப்பாக இருக்குது, நாம் ரெண்டு பேரும் வெளியே போய் சாப்பிடலாமா என்று பத்மினி அன்பு சொட்ட சொட்ட கேட்பது, நல்ல வேலை சமைக்கிறேன்னு நீ கிளம்பலை என்று எண்ணம் எழுந்தது கார்த்திக்கு. எவ்வளவு அழகாக இருக்குது, இவளோட சேர்ந்து நடந்து போனால் அவன் அவன் பொறாமையில் சாவான் என்று தோன்ற, நானும் அதைத்தான் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். உனக்கு வெளியிலையும் வேலை வீட்லேயும் வேலை, பாவம் அது நியாயமில்லை அப்படின்னு உருகிவிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு, அப்போ தான் ராத்திரி என்று கண்களை சுழற்றினான். பொய் சொன்னால் சாமி கண்ணை குத்திரும்னு சொல்லி வச்சிருக்கவங்க பிரம்மச்சாரியாகவே காலத்தை கடத்திருப்பார்கள் என்று நினைக்கும்பொழுது சிரிப்பு வந்தது அவனுக்கு.